கர்நாடகா மாநிலத்தில் உள்ள குக்கே சுப்பிரமணியர் கோயிலினுடைய அன்னப்பிரசாதம். இங்கே முதல்ல இலையை போட்டு பருப்பு சட்னியும் சாதமும் வைக்கிறாங்க. பிறகு முதல் முதல்ல ரசம் ஊற்றுறாங்க. அதன் பிறகு சாம்பார், கடைசியாக மோர். அதை ஃபுல்ஃபில் பண்ணும் அளவுக்கு ஒரு பருப்பு பாயாசமும் நிறைவாக இருக்குது இந்த பிரசாதம் அன்ன சாப்பாடு. நீங்கள் தர்மஸ்தலாவுக்கு வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. வேனில் வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நூறுரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. இப்போ பஸ்ஸில் வந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இங்கே வந்து சேர்ந்துடலாம். ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் தான். ரொம்ப அழகும் சிறப்பும் வாய்ந்த கோயில் இது. எட்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில். வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள்.